I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். உங்கள் SSSKL channel. ரொம்ப நாளாக கெஸ்ஸிங் போடல, இப்போ போடுறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதா அப்படின்னு மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் டெய்லி சார்ட்டு தான் எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த டெய்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிற நம்பருக்கு தான் நான் வந்து கெஸ்ஸிங் எடுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த 73 ஃபஸ்ட்டில் வந்திருக்கும். அந்த நம்பர்லேருந்து தான் இப்போ கெஸ்ஸிங் எடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த 73 31 28 51 26 70 79 இப்போ 21 இருக்குது. இந்த நம்பரை வச்சு தான் இப்போ கெஸ்ஸிங்கே எடுக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டில் இருக்கிற நம்பரு 7 3. இந்த 73 அப்படின்றது ஃபஸ்ட்டு நம்பரில் 7க்கு 2 ப்ளஸ் பண்ணுறீங்க. ரெண்டாவது இருக்கிற 3க்கு 1 ப்ளஸ் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா 7க்கு 2 ப்ளஸ் பண்ணிங்கன்னா 9ன்னு வரும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 693, அதில் பி போர்டில் 9 வரும். 3 ப்ளஸ் பண்ணோம்னா 3 கூட 1 கூட்டிக்கணும். 3 1 4ன்னு வரும். 4 9 அப்படின்ற நம்பர் தான் ஆல் போர்டு. அதில் 9 வந்திருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக 3 1, 3 கூட 2 ப்ளஸ் பண்ணோம்னா 5ன்னு வரும். 1 கூட 1 ப்ளஸ் பண்ணால் 2ன்னு வரும். இதில் இந்த 2க்கு இந்த 1க்கு 1 ப்ளஸ் பண்ணால் 2 அப்படின்ற நம்பர் பி போர்டில் வந்திருக்கும். 424.
அதுக்கு அடுத்தது 28 அப்படின்றது இருக்குது. ரெண்டும் கூட ரெண்டை ப்ளஸ் பண்ணால் 4 அப்படின்னு வரும். 8 கூட 1 ப்ளஸ் பண்ணால் 9ன்னு வரும். 4 9 ஆல் போர்டு. அடுத்த நாள் 475 ஏ போர்டில் 4. அதுக்கடுத்தது 5 1 இருக்குது. 5 கூட 2 கூட்டினா 7ன்னு வரும். 1 கூட 1 கூட்டினா 2ன்னு வரும். அடுத்த நாள் வந்து 1ல் ப்ளஸ் பண்ணி வந்திருக்குது. ஏ போர்டும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்குது. 228 2 போர்டு 2 பாஸ் ஆகிருக்கு. அதுக்கடுத்து 26, 26இல் 21 ப்ளஸ் பண்ணணும். 21ன்னா 21 ப்ளஸ் பண்ணுறதுல 2 மொதல் நம்பரில் ப்ளஸ் பண்ணணும், 1 ரெண்டாவது நம்பரில் ப்ளஸ் பண்ணணும். இப்போ ரெண்டும் கூட 2 ப்ளஸ் பண்ணோம்னா 4 வரும். 6 கூட 1 ப்ளஸ் பண்ணால் 7 வரும். அதில் இந்த 6 கூட 1 ப்ளஸ் பண்ணதில் 7 அப்படின்ற நம்பரு வந்துக்குது. 767. இதுவும் A board C board AC board pass ஆகிருக்கு. இப்போ அடுத்தது 70 அப்படின்னு இருக்குது. 7ல் 2 கூட்டினோம்னா 9ன்னு வரும். 0வில் 2 கூட்டினா 2 தான் வரும். இப்போ 9 2 ஆல் போர்டில் எடுக்கணும். அதில் 7 கூட 2 கூட்டத்தில் 9 அப்படின்னு வந்துருக்குது. அதுக்கடுத்த ரிசல்ட்டில் 7 9ன்னு இருக்குது. 7 கூட 2 கூட்டினா 9, 1 கூட 1 கூட்டினா 0, 10ன்னு வரும். அதில் 0 தான் எடுக்கணும். அந்த 0 5ஆக வந்துருக்குது. ஆனால் 7க்கு நம்ம 2 கூட்டினா 9ன்னு வரும். அந்த 9 0 அப்படின்றது தான் ஆல் போர்டு. 9ல் ஏ போர்டு பாஸ் ஆகிருக்கு. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் ஏ போர்டில் தொடர்ந்து வந்துனே இருக்குது. இது ஆறாவது ரிசல்ட்டாக நாளைக்கு எடுக்க போகிறது ஆறாவது ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டும் கூட ரெண்டை கூட்டினா 4ன்னு வரும். ஒன்றும் கூட ஒன்றை கூட்டினா 2ன்னு வரும். நாளைக்கு ஆல் போர்டு 4 அப்படி இல்லைன்னா 2 ஆல் போர்டில் நாளைக்கு வரணும். இது கெஸ்ஸிங் படி 4 2 அப்படின்ற நம்பர் தான் வருது. இதை எப்படி வந்ததுன்றது விளக்கமாக சொல்லிட்டேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். அடுத்தது இன்னும் 2 கெஸ்ஸிங் இருக்குது. அந்த 2 கெஸ்ஸிங்கும் ரெண்டுத்தையும் சொல்கிறேன், அதையும் பாருங்கள். இது வீக்லி சார்ட்டு, வார சார்ட்டில் இந்த கெஸ்ஸிங் எடுத்துருக்கேன். இதையும் பாருங்கள். 345 939 ரிசல்ட்லேருந்து இதுவும் உள் நம்பரில் தான் எடுத்துருக்கிறேன். இதில் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்பர் டைரெக்டாகவும் இல்லை -2 கழித்து வச்சோம்னா அந்த 2 நம்பரில் ஒரு நம்பர் ஆல் போர்டு வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் 3 இருக்குது. 3ல் 2 கழிச்சோம்னா 1 வரும். ஆல் போர்டில் 3 1, அது சி போர்டில் 763 அப்படின்றது சி போர்டில் பாஸ் ஆகிருக்குது. அதுக்கடுத்து ரிசல்ட்டு 502 763க்கு முன்னாடி நம்பர் 5 5 வரணும். அப்படி இல்லைன்னா 5ல் 2 கழிச்சா 3 வரணும். அந்த 5 சி போர்டில் 745ன்னு வந்திருக்கு. அதுக்கடுத்தது வந்து 296ல் 2 எடுக்கணும், 2 வரணும், அப்படின்னா 0 வரணும். அதுக்கு அடுத்த நாள் 727 2 பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கடுத்து ரிசல்ட்டு 1 வரணும். 1ல் 2 கழிச்சோம்னா 9 தான் வரணும். முன்னாடி இருக்கிற நம்பரு 1 9 ஆல் போர்டு. அதுக்கடுத்த நாள் ஏ போர்டில் 1 வந்திருக்குது, 144 அப்படின்னு.
8 840இல் முன்னாடி நம்பர் 8, 8இல் 2 கழிச்சோம்னா 6. ஆல் போர்டில் 8 இல்லை 6 வரணும். அந்த 6 ஏ போர்டில் வந்திருக்குது. 622 அப்படின்றது வந்திருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக 5 2 கழிச்சோன்னா 3 வரணும். 2 கழிச்சிக்கணும், கூட்டக்கூடாது. அதில் ஆல் போர்டில் 5 அப்படி இல்லைன்னா 3 அப்படின்ற நம்பர் எடுக்கணும். அதில் சி போர்டில் 3 693 சி போர்டில் 3 பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஃபைனலாக இப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டியது இந்த 3 அப்படின்ற நம்பருக்கு இப்போ ஆல் போர்டில் 3 அப்படி இல்லை 2 கழிச்சோம்னா 1ன்னு வரும். இப்போ ஆல் போர்டு நம்மளுக்கு கிடைச்சிக்கிற நம்பரு 3 அப்படி இல்லாட்டி 1. ஃபஸ்ட்டு ஆல் போர்டு நம்பர் 4 2 எடுத்தோம். ரெண்டாவது ஆல் போர்டு நம்பரு 3 1 எடுத்துருக்குறோம். இப்போ இதில் எது ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்றத இன்னொரு கெஸ்ஸிங்கில் சொல்கிறேன். அதையும் பார்த்துட்டு நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கங்க. என் கெஸ்ஸிங்கில் வரதை நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் எது வருதுன்னு பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். இது வாரச்சாட்டு. வாரச்சாட்டில் தான் இப்போ வருது, அதனால் இதை எடுத்துருக்கேன். இந்த வாரச்சாட்டில் பாருங்கள், 3 ரிசல்ட் தான் எடுத்துருக்கிறேன். இந்த 437 அப்படின்ற நம்பர்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த 3 அப்படின்ற நம்பரு 935க்கு வந்திருக்கும். 437லேருந்து ஒரு நம்பரு 935இல் வந்திருக்குது. அதில் பி போர்டில் இருக்கிற 3 வந்திருக்குது. 4க்கு பவரு 9ஆக கணக்கு பண்ணோம்னா 93, 43க்கு 93 அப்படின்னு வந்திருக்கும். கரெக்டாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 693, இதிலேருந்து 2 நம்பரு இன்றைக்கி வந்திருக்குது. பிசிஏ ஏபி 43 வந்தது. இப்போ பிசி 93 எடுத்து 93ன்னு வந்திருக்குது.
இப்போ அதுக்கு அடுத்தது இங்கே இருக்கிறது 424. இந்த 424 நாளைக்கு இதிலிருந்து நம்பரு 424லேருந்து நம்பரு வரணும். இப்போ நாம் எடுத்தது ஃபஸ்ட்டில் 4 2 அப்படின்ற கெஸ்ஸிங்கில் ஒன்று எடுத்திருப்போம். இப்போ இங்கேயும் அந்த 4 2 மேட்ச் ஆகுது. அதனால் ஆல் போர்டில் 4 அப்படி இல்லைன்னா 2 எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த நம்பர் எடுத்துக்கங்க. இப்போ ஃபைனலாக இன்னொரு கெஸ்ஸிங்கில் இருக்குது. அந்த கெஸ்ஸிங்லேயும் 2 4 அப்படின்ற நம்பர் வருது. 44 அப்படின்ற நம்பருக்கு 94 49 44 அப்படின்ற நம்பர் வருது. இல்லை 24 அப்படின்ற நம்பரு 24 42 இந்த நம்பரோட தான் கெஸ்ஸிங்கில் வருது. 1 2 3 4 இந்த நம்பர் தான் நாளைக்கு கெஸ்ஸிங்கில் வருது. அதில் பேர் நான் கொடுத்துட்றேன். என் ரெண்டு நம்பரையும் சேர்த்து பேர் பண்ணிவிடும். உங்களுக்கு எந்த நம்பரு வருதோ அந்த நம்பரை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க உங்கள் கெஸ்ஸிங்கில் வர்றது. இப்போ 4 அப்படின்ற நம்பருக்கு ஃபஸ்ட்டு பவரில் அடிச்சிட்டாங்க. இப்போ 44 அப்படின்ற ஒரு நம்பரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த 44ல் தான் ஒரு நம்பர் பவர் பண்ணால் 94 அப்படின்றது வரும். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 43 34 41 14 23 32 21 12 இதுதான் எடுத்த நம்பரோட பேர். இதில் இன்னும் உங்களுக்கு தெளிவாக நம்பர் சொல்லணும்னா இதில் 42 அப்படின்ற ஒரு நம்பரையும் சேர்த்து வச்சுக்கணும். 42 24. இதில் நம்பராக பார்த்தீங்கன்னா ஏசி 44 வரணும், இல்லை பிசி 44 வரணும். இதில் 44 ஸ்ட்ராங்காக இருக்குது, 4 தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. 4க்கு பேர் தான் 1 3, 2 4க்கு தான் பேர் பண்ணியிருக்கேன் மெயினாக.
இதுதான் கெஸ்ஸிங்கில் எடுத்திருக்கேன் இந்த நம்பரு. இதில் உங்களுக்கு திருடியாக வேணும்னா போடணுன்னா இந்த 424க்கு பவர் பண்ணி 474 அப்படின்றத பவர் பண்ணுங்கள். ஏசி 44 வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுதான் தெரியுது இதில் கெஸ்ஸிங்கில். இல்லை பிசி 44 அப்படின்றது வரும். நான் நாளை கேம் டபுளாக வர மாரி தான் தெரியுது. அது ஒரு சார்ட்டில் ஏசி டபுள்ஸ் வந்துடுது, ஏபி டபுள் வந்துடுது. இப்போ பிசி டபுள்ஸ் வரணும். அப்போ பிசியில் டபுள்ஸு வந்தால் 44 அப்படின்றது வரும். ஏசி 44, பிசி 44 தான் வரணும். நான் திரும்ப ஏபிலே வந்தாலும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் 44 அப்படின்றது ஒரு நம்பரு, ஸ்ட்ராங் நம்பராக எடுத்துக்கலாம். இது கூட பேர் வந்து 424, 474 நம்பரு. ஏபி ஏசி பிசியில் ஆடும்போது 1 3 சேர்த்து ஆடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் SSSKL channel என்றும் உங்களுடன். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பார்க்குறவங்க நைட்டில் வீடியோ போடுவோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும். வந்தால் தான் நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் இதில் இன்னும் நிறையா விஷயங்களை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.